இன்றைக்கி எங்கள் வீட்டில் எறா கிரேவிங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். இது மசாலா கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு ஊற வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் கிரேவி மாரி அப்படியே குறை குறைன்னு அரைச்சிட்டு மீதி அப்புறம் தாளிக்கலாம். இது என்ன சேர்க்கலான்றது இப்போ காமிக்கிறேன். காஞ்ச மிளகாய், சால்ட்டுங்க, இது சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, தயிர், இதெல்லாம் சேர்த்துட்டு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கும். தயிர் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இது ஏன்னா இதில் கொஞ்சம் ஒரு மாதிரி கவுச்செல்லாம் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன் மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டு. இருந்தாலும் இதை வந்து இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ஒரு நாள் பண்ணி பாருங்கள். எறாவுக்கு தேவையான பொருளுங்க: ரெண்டு பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு, புதினா, மல்லி, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். அதை இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் போதும் சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். சும்மா குறை குறைன்னு அரைச்சா போதுங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். மிக்சியில் போட்டு வரேங்க. ஓப்பன் பண்ணுற பார்ப்போங்க. இப்படி தான் இருக்கணும். அதை மாற்றிக்கிறேன். தக்காளி இதில் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரியே அரைச்சிட்டு வந்துடுறேங்க. தக்காளி அரைச்சிட்டுங்க. எண்ணெய் போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்தது எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஐம்பது எம்எல் ஆயிலுங்க. எண்ணெய் காஞ்சிருக்கு. ரெண்டு பட்டை கிராம்பு, அவ்வளோதான். இது வெங்காயத்தில் சோம்பு சேர்த்துருக்கோம், அந்த வாசனையே போதுங்க. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வந்த பிறகு தான் இஞ்சி பூண்டு சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருக்கு பாருங்க. நல்லா வதங்கி வந்தாலே போதும். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால இது எப்பயுமே கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். இது நல்லாவும் இருக்கும் வாசனை. எல்லாத்துக்குமே இது நம்ம சேர்க்குற பொருள் தான். அதனால இது கொஞ்சம் சேர்த்து அரைச்சி வச்சோம்னா நல்லா மணமாக இருக்குங்க.
பச்சை மிளகாங்க மூணு இருக்கு, போதும். ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். மணத்துக்கு தான் அது. ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் இப்படி செஞ்சுடுவேன், அதேமாரி நான் பண்ணுறேன், நல்லாயிருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள் அது மாதிரி. இந்த புதினா, மல்லி, கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் வதங்கி வரட்டும். எறாவுலேயும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கேன், அதுக்காக திட்டமாக பார்த்துக்கணும், அதிகமாகிடக்கூடாது. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருக்குங்க. குழம்பு தூள், இது மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூனுங்க. இது வாசனை குடிச்சு நல்லாயிருக்கும். இதில் சேர்த்துடலாம். ம் சேர்க்குறேங்க எறாவை. வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு, நல்லா வதங்கியாச்சுங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் இதில் சேர்க்கணும். கொஞ்சமாக சே ஊற்றலாம், ரொம்ப தேவையில்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும், அதுக்காக தண்ணி சேர்த்தா போதும். பாருங்க வதங்கியிருக்கு பாருங்க, மசாலா எல்லாம் சேர்ந்துருக்கு. நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி இந்த மாடலில் பண்ணி பாருங்க. தயிர் கொஞ்சம் எதுக்கு சேர்க்குறேன்னா அந்த ஒரு மாதிரி கவுச்செல்லாம் போயிடும், அந்த டேஸ்ட்டும் நிறையா கூடும், நல்லா கொடுக்கும். அதுக்காக தான் தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கிரேவி மாதிரி தான் இது, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துருக்கேன், போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சுருவோம், ரொம்ப ஃபுல் வேணாம், மீடியமாக வச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாங்க. எண்ணெய்லாம் மேலே வந்துருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. இங்க பாருங்க ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, வெந்திருக்கு. ரொம்பவும் வேகக்கூடாது, ரஃப்பான மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுனாலே போதுங்க. இறாலாம் அப்படிதான்.
நல்லா மணமாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் அரைச்சும் சேர்க்கலாம், சேர்க்காம வைக்கிறோம். இது நல்லாயிருக்கும். அந்த நூறு மாடலில் இருக்கும். அது இன்னொரு நாள் போட்டு காட்டுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். மல்லி சேர்த்துக்கலாம். எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.